அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை தீப திருநாள் என்று வெள்ளிக்கிழமை டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இவர்கள்லாம் vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். யாரெல்லாம் vetrilai deepam வெள்ளிக்கிழமை என்று ஏற்றலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே vetrilai deepam என்பது நீங்கள் செய்கின்ற பூஜை வழிபாடு வெற்றி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம vetrilai deepam நம்ம ஏற்றுகிறோம். இந்த vetrilai deepam ஏற்றுவதனால் நமக்கு பல நன்மைகள் இருக்கின்றது. மிகவும் ஒரு நல்ல ஒரு வசியத்தன்மை கொடுக்கக்கூடிய தீபம் தான் இந்த vetrilai deepam. சீக்கிரமாகவே நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கக்கூடியதான் இந்த vetrilai deepam. இந்த vetrilai deepam கட்டாயமாக நம்ம ஏற்றணுமா அப்படின்னு நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் இவர்கள்லாம் ஏற்றும் போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொந்த வீடு அமைவதற்காக நீங்கள் வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே vetrilai deepam ஏற்றலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரத்திற்காக, அதாவது நீங்கள் வேலை ஏற்கனவே பார்க்குறீங்க, ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது சம்பள உயர்வுக்காகவோ நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க murukan ஐ அப்படின்னு நீங்களும் vetrilai deepam வெள்ளிக்கிழமை அன்று ஏற்றலாம். நமக்கு வெள்ளிக்கிழமை வருகின்றனால் சொந்த வீடு அமைவதற்காக நம்ம வழிபாடு செய்வதும் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் இந்த vetrilai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. எத்தனை வெற்றிலை வைத்து ஏற்ற வேண்டும் அப்படின்னா 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலை எடுத்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. வைத்து ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு அகவிளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது 6 வெற்றிலை தாம்பரத்தட்டில் வச்சுட்டு ஒரே ஒரு அகவிளக்கு வைத்து நெய் தீபமாகவோ அல்லது நல்லெண்ணெய் தீபமாகவோ நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன் கொடுக்கும். இப்போது நம்ம கார்த்திகை தீபம் நம்ம இருப்பதனால் 6 அகல் விளக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். அதாவது சரவண பவ கோலம் போட்டு 6 அகல் விளக்கு நம்ம ஏற்றணும். ஏனென்றால் கார்த்திகை அன்று நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் தான் கார்த்திகை தீப திருநாள். அந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்காக நம்ம 6 அகல் விளக்கு பூஜை அறையில நம்ம ஏற்றுவது சிறப்பு. இந்த vetrilai deepam நீங்கள் 6 அகல் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா தனியாக அந்த தீபம் நம்ம ஏற்ற தேவையில்லை. இப்போ வெற்றிலை தீபத்தில் ஒரு தீபம் தான் ஏற்றுகிறேன் அப்படி இருப்பவர்கள் சரவண பவ கோலம் போட்டு 6 அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி ஏற்றலை அப்படின்னு ஏதாவது தவறானா அப்படிலாம் கிடையாது. நமக்கு இந்த கிருத்திகைனாலே ஒரு 6 அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியது. அதனால் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் இறைவனுக்கு குத்து விளக்கு மற்றும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வைத்து பூஜை அறையில் ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்தா கூட போதும்.
நம்ம கிருத்திகை வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே 6 அகல் விளக்கு ஏற்றுங்க. அதாவது மாதா மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்பவர்கள் அனைவருமே 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த கார்த்திகை தீப திருநாள் என்று முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நாளன்று நீங்கள் வழிபாடு செய்யும் போது கார்த்திகை பெண்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைப்பவர்களும் சரி, சொந்த வீடு வேண்டும் நினைப்பவர்களும் சரி, பொருளாதார முன்னேற்றத்திற்காக, கடன் பிரச்சனை தீர்வதற்காக, அனைத்து வித பிரச்சனைக்கும் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது murukan நமக்கு நல்ல தீர்வு கொடுப்பார். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு சீக்கிரமாகவே சொந்த வீடு அமைவதற்கான யோகம் murukan நமக்கு தருவார். அதனால் கட்டாயமாக உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு வழிபாடு செய்யணும். கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றி வைத்த பிறகு நம் இல்லத்தில் 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வைத்து கார்த்திகை தீப திருநாளை கொண்டாட வேண்டும். நம்ம வாசல்ல இருந்து நம்ம தீபம் ஏற்றணும். வாசல்ல தீபம் ஏற்றி வைத்த பிறகு தான் நம்ம பூஜை அறைக்குள்ள தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். 27 தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. 27 நட்சத்திரத்துக்காக 27 தீபம் நம்ம ஏற்றணும். குறைந்தபட்சம் 6 தீபம் நம் ஏற்றினால் போதும் கார்த்திகை தீப திருநாள் என்று. இந்த நாளன்று செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு மிகவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். நெய்வேத்தியமாக பால், சர்க்கரை, தேன், தினைமாவு தேன் மற்றும் சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா 6 வகையான உணவு படையல் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் பழங்கள் மட்டும் வைத்து வழிபாடு செய்யலாம். உங்களால் என்ன முடியுதோ பொறி வைக்கலாம். என்ன முடியுதோ அதை வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த நாளன்று நல்ல நாள் கார்த்திகை திருநாள். அதாவது இந்த நாளன்று கேட்கிற வரங்கள் எல்லாம் பக்தர்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத சிவபெருமானே வரம் கொடுத்த நாள் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதனால் இந்த நாள் அன்று நாம் செய்கின்ற ஒவ்வொரு வழிபாடுமே நமக்கு பல வெற்றிகளையும் பல முன்னேற்றத்தையும் நமக்கு கொடுக்கும். இந்த நாளன்று கட்டாயமாக வழிபாடு செய்யுங்க. சொந்த வீடு வேண்டும் வழிபாடு செய்பவர்கள் செவ்வரளி மலர்களால் murukan உக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து பாருங்க. இப்போது வில்வ இலை அர்ச்சனைங்கிறது ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணலாம். சிவபெருமானுக்கும் வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணலாம். ஓம் சரவண பவாய நமக அந்த நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி பாருங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, காதால கேளுங்க. திருப்புகழ் படிக்கலாம். கந்தர் அனுபூதியில் நம்ம கடைசி பாடல் படிக்கலாம். நிறைய இருக்கிறது. குமரஸ்தவம் இருக்கின்றது. அதை நம்ம படிக்கும்போது ரொம்ப நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். முருகனுக்குரிய நிறைய மந்திரங்கள் இருக்கிறது. இப்போ உங்ககிட்ட புத்தகம் இல்லை அப்படின்னா கூகுளில் போய்ட்டு நீங்கள் டைப் பண்ணாலே வந்துடும். PDF போட்டிங்க அப்படின்னா வந்துடும். அதை பார்த்து நீங்கள் படிக்கலாம்.
இந்த vetrilai deepam இந்த 2 பேரும் கட்டாயமாக ஏற்றுங்க. உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் இருக்கும். இப்போ vetrilai deepam ஏற்ற முடியலன்னா சாதாரணமாக அகல் விளக்கு வைத்து நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ vetrilai deepam ஏற்றிய பிறகு அந்த வெற்றிலையே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செடிக்கு அடியில், மரத்துக்கடியில் நீங்கள் போற்றலாம். போட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாமல் குப்பையில் போடாமல் நம்ம செடிக்கடியிலோ அல்லது வந்து பசுமாடு கூட நம்ம வந்து கொடுத்துடலாம். நமக்கு வந்து ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நம்ம கொடுப்பது ரொம்ப நல்லது. ஆடு மாடு இந்த மாதிரி கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.